சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை தேர்தல் ஆணையம் நிறுத்தி வைக்கவில்லை என்றால் உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் என அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு உட்பட பனிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் எஸ் I R எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்வதற்கான நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கான கணக்கெடுப்பு பணிகள் வரும் செவ்வாய்க்கிழமை ஆரம்பமாகின்றன. இந்நிலையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த திமுக இது தொடர்பாக ஆலோசிக்க அதிமுக மற்றும் பாஜகவை தவிர்த்து அறுபது கட்சிகளை அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைத்தனர். இதன்படி சென்னை தியாகராய நகரில் உள்ள விடுதியில் நடைபெற்ற கூட்டத்தில் காங்கிரஸ், விசிக, மதிமுக, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, ஆம் ஆத்மி உள்ளிட்ட நாற்பத்தி ஒன்பது கட்சிகள் பங்கேற்றன. பாமக, நாம் தமிழர் கட்சி, அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ், விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட கட்சிகள் பங்கேற்கவில்லை. தேமுதிக சார்பில் பார்த்தசாரதியும் ஜான் பாண்டியனின் தமிழக முன்னேற்றக் கழகத்தின் சுதாகரும் கூட்டத்தில் பங்கேற்றனர். இந்நிலையில் கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் விதமாகவும் அவர்களை அச்சுறுத்தும் நோக்கிலும் பீகாரை போன்று தமிழ்நாட்டிலும் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட இருப்பதாக குறிப்பிட்டார்.
நாம எந்த சீர்திருத்தத்துக்கும் எதிரிகள் இல்லை. ஆனா மக்களுடைய வாக்குரிமையை பிடிக்கிற விதமா, அவங்களை அச்சுறுத்தக்கூடிய விதமா பீகார்ல நடந்த எஸ்ஐஆர் இப்போ தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களையும் நடக்க போகுது. இதுக்கு எதிரான தமிழ்நாட்டோட உணர்வை வெளிப்படுத்த வேண்டியது இன்றைய முக்கிய தேவை. தேர்தலுக்கு சில மாதங்கள் இருக்கிற நிலையில முழுமையான திருத்தப் பணிகள் செய்ய நினைக்கிறது உண்மையான வாக்காளர்களை நீக்குவதற்கான தந்திரம் மட்டுமே. அதைத்தான் பீகார்ல செஞ்சாங்க. இப்போ மற்ற மாநிலங்களையும் செய்ய நினைக்கிறாங்க. அதனாலதான் நாம எதிர்க்கிறோம்.
இந்நிலையில் அனைத்து கட்சி கூட்டத்தில் பேசிய காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, விசிக தலைவர் திருமாவளவன், மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் மற்றும் இடதுசாரி கட்சித் தலைவர்கள் தங்கள் கருத்துக்களை முன்வைத்தனர்.
இங்கேயும் நியாயமாக, சுதந்திரமாக, ஜனநாயக அடிப்படையில் வெற்றி பெற முடியாது என்பதால் குறுக்கு வழியில் எப்படியெல்லாம் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி வெற்றி பெறலாம் என்று பாஜக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது.
ஜனநாயகத்தினுடைய ஆணிவேரையே அறுக்கக்கூடிய வேலையில் மத்திய அரசினுடைய ஏவுதலில் தேர்தல் ஆணையமே முனைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கருத்துக்களை, ஆலோசனைகளை பெற்று அதன் அடிப்படையிலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது.
தேர்தல் ஆணையம் வந்து இந்த வேலையை செய்யறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இதுக்கு பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட் தான் இருக்கு. அதன் மூலம் தான் வந்து வாக்காளர் பட்டியலை சரி செய்யணும்.
சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் ஏன் இவ்வளவு அவசரமாக செயல்படுத்தப்படுகிறது? இந்த அவசரத்தினால்தான் பீகாரில் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டு அவர்கள் வாக்களிக்கும் உரிமையை இழந்துள்ளார்கள்.
ஏதாவது ஒரு வகையில் ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஆர் கண்டன ஆர்ப்பாட்டம் என்கிற முறையிலாவது ஏதாவது ஒரு போராட்ட நடவடிக்கையில் மக்களை ஈடுபடுத்துவது என்பதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்நிலையில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை தேர்தல் ஆணையம் நிறுத்தி வைக்கவில்லை என்றால் அனைத்து கட்சிகளும் உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யும் என அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இந்துக்களின் நம்பிக்கையை அவமதிப்பதில் காங்கிரசும் ராஷ்டிரிய ஜனதா தளமும் கைதேர்ந்தவர்கள் என பிரதமர் மோடி குற்றஞ்சாட்டிய நிலையில் வாக்குகளுக்காக பிரதமர் மோடி நாடகமாடுவதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார்.
பீகார் சட்டப்பேரவைக்கு வரும் வியாழன் மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டங்களாக பொதுத் தேர்தல் நடைபெறும் நிலையில் தேர்தல் களம் அனல் பறந்து வருகிறது. பீகாரின் ஆரா, வைஷாலி, முசாபர்பூர் பகுதிகளில் பிரதமர் மோடி பரப்புரை மேற்கொண்டார். ஆரா பகுதியில் பேசிய பிரதமர் மோடி, கும்பமேளாவை தேவையற்றது என ராஷ்டிரிய ஜனதா தளமும் சத் பூஜைகளை நாடகம் என காங்கிரசும் விமர்சித்ததாக கூறினார்.
आरजेडी के लोगों ने प्रयागराज महाकुंभ को फालतू कहा था। अभी हमने देखा कि कैसे कांग्रेस के नामदार ने हमारे छठ महापर्व को नौटंकी ड्रामा बताया, ड्रामा।
அதேபோல் வைஷாலி பகுதியில் பரப்புரை செய்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் கொலை, கடத்தல், கொள்ளை, பணப்பறிப்புக்கு என அமைச்சரவையில் இலாக்காக்கள் உருவாக்கப்படும் என்றார்.
लालू के बेटे सीएम बनते हैं तो बिहार में तीन नए मंत्रालय खुलेंगे। एक मंत्री बनेगा अपहरण का इंडस्ट्री चलाने वाला मंत्री, दूसरा बनेगा रंगदारी चलाने वाला मंत्री और तीसरा बनेगा अपहरण और खून को बढ़ावा देने वाला मंत्री।
இதனிடையே பெகுசராய் பகுதியில் பிரச்சாரம் செய்த ராகுல் காந்தி, அகலமான மார்பு இருப்பதால் மட்டும் வலிமையானவராகிவிட முடியாது என பிரதமர் மோடி குறித்து விமர்சித்தார்.
कि आदमी में कितना दम होता है वो छाती के साइज से नहीं पता लगता।
कितनी बड़ी छाती है उसका कोई मतलब नहीं है। गांधी जी सुपर पावर से अंग्रेजों से लड़े, उनकी कोई इतनी बड़ी छाती नहीं थी।
தொடர்ந்து அங்குள்ள குளத்தில் இறங்கி நீச்சலடித்த ராகுல் காந்தி உள்ளூர் மக்களுடன் இணைந்து பாரம்பரிய முறையில் மீன்பிடித்தார். இதனிடையே மொகாமா பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட தேஜஸ்வி யாதவ் தேசிய ஜனநாயக கூட்டணியை பார்த்து ஒருபோதும் ஆர்ஜேடி பயப்படாது என்றும் அமித்ஷாவின் குருவான அத்வானியையே கைது செய்தவர் லாலு பிரசாத் யாதவ் எனவும் கூறினார்.
हमारे बाबूजी ने तो तार गुरु आडवाणी जी के गिरफ्तार किए थे। लालू जी का बेटा है तेजस्वी, जब आपके गुरु आडवाणी जी से लालू जी नहीं डरे तो मोदी जी और अमित शाह जी से लालू जी का लड़का डरा जाएगा।
தொலைத்தொடர்பு சேவைகளை வழங்கும் வகையில் முதல் முறையாக அதிக எடை கொண்ட பாகுபலி செயற்கைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் நிறுவி வெற்றி கண்டுள்ளது ISRO.
Three, two, one, zero.
S two hundred motors ignited.
Plus five seconds.
We have a magnificent liftoff the L V M three M five C M S zero three mission in the air.
Plus twenty seconds.
The simultaneous thrusting of the twin S two hundred motors is indeed a sight to behold.
First stage performance normal.
முதல் முறையாக அதிக எடை கொண்ட செயற்கைக்கோளை விண்ணில் நிறுவி இஸ்ரோ வரலாற்று சாதனை படைத்த காட்சிகள்தான் இவை.
Plus thirty seconds.
நாட்டின் தகவல் தொடர்பு வசதிகளை மேம்படுத்தும் வகையில் ஆயிரத்து அறுநூறு கோடி ரூபாயில் அதிநவீன C M S zero three செயற்கைக்கோளை இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ உருவாக்கியது. ஏறத்தாழ நான்காயிரத்து நானூற்று பத்து கிலோ எடையில் உருவாக்கப்பட்ட C M S zero three செயற்கைக்கோள் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் ஏவுதளத்தில் இருந்து L V M three M five என்ற ராக்கெட் மூலம் நேற்று மாலை ஐந்து இருபத்தாறு மணிக்கு விண்ணில் செலுத்தப்பட்டது.
Three, two, one, zero.
S two hundred motors ignited.
Plus five seconds.
P one tracking.
S two hundred boosters
P three tracking.
Plus ten seconds.
का सफलतापूर्ण प्रज्वलन और L V M three M five का उत्थापन द्वितीय
P three tracking. Lift off normal. P two tracking.
Plus fifteen seconds.
प्रमोचन मंच से।
We have a magnificent liftoff the L V M three M five C M S zero three mission in the air.
Plus twenty seconds.
The simultaneous thrusting of the twin S two hundred motors
First stage performance normal.
புவிவட்ட பாதையில் நுழைந்த இந்த ராக்கெட் பல்வேறு கட்டங்களாக பிரிந்து செயற்கைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தியது.
goes to track, and the Port Blair station will start to acquire signals at about T plus two hundred seconds onwards for hundred ninety-seven point eight seconds.
Payload fairing separated. L one ten engine shut off. First stage separated. Cryo stage ignition command.
And here we have a confirmation of the staging event.
Cryo.
இந்திய விண்வெளி வரலாற்றில் முதல் முறையாக அதிக எடை கொண்ட செயற்கைக்கோளை விண்ணில் நிறுவி வெற்றி கண்ட இஸ்ரோவின் சாதனையை மக்கள் கொண்டாடி தீர்த்தனர்.
Now the third stage of L V M three, the cryogenic stage, has commenced its operation. C M S zero three satellite at an altitude of hundred eighty kilometers with an inertial velocity.
கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு விண்ணில் நிறுவப்பட்ட ஜிஎஸ்ஏடி செவன் செயற்கைக்கோளின் ஆயுட்காலம் விரைவில் முடியும். அதற்கு மாறாக சிஎம்எஸ் ஜீரோ த்ரீ செயற்கைக்கோள் செலுத்தப்பட்டதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. மேலும் சிஎம்எஸ் ஜீரோ த்ரீ செயற்கைக்கோள் இந்திய கடலோர எல்லைகளை கண்காணிப்பதுடன் இந்திய கடற்படை மற்றும் விமானப்படைகள் இடையே பாதுகாப்பான தொலைத்தொடர்பு சேவையை மேம்படுத்தி வழங்கும் எனவும் இஸ்ரோ கூறியுள்ளது. இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த இஸ்ரோ தலைவர் Narayanan C M S zero three செயற்கைக்கோள் அடுத்த பதினைந்து ஆண்டுகளுக்கு விண்வெளியில் இருந்து தொலைத்தொடர்பு சேவைகளை வழங்கும் என்றார்.
Designed for providing communication services for at least fifteen years. The satellite incorporates a host of new technologies and yet another shining example of Atmanirbhar Bharat.
அதிக எடை கொண்ட செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தும் போது ராக்கெட்டுகளில் கிரையோஜெனிக் என்ஜின் முக்கிய பங்கு வகிப்பதாக மூத்த விஞ்ஞானி வெங்கடேஸ்வரன் நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியிடம் தெரிவித்தார்.
இந்த கிரையோஜெனிக் இன்ஜின் மூலமாக தான் வந்து இந்த எல்விஎம்க்கு இந்த அளவுக்கு ஆற்றல் வந்திருக்கு. இந்த எல்விஎம்ல நமக்கு கிடைக்கக்கூடிய உந்து ஆற்றல்ல வந்து சுமார் ஐம்பது சதவீதம் அந்த கிரையோஜெனிக் இன்ஜின் தான் தருது. இதன் மூலமாக தான் நம்ம வந்து இப்படிப்பட்ட எடை மிகுந்த ஒரு செயற்கைக்கோளை வந்து நம்மளால வந்து விண்வெளியில அதுவும் முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் உயரத்துக்குலாம் எடுத்து போகக்கூடிய திறனை நம்மளால வந்து உருவாக்க முடிஞ்சது.
இஸ்ரோவின் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றிக்கு பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய விண்வெளித்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
ஒரு நிமிட செய்தி தொகுப்புகள் சிலவற்றை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட நான்கு டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கலாம் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய மியான்மர் கடலோரப் பகுதிகளில் புதிதாக காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருப்பதாக கூறியுள்ள வானிலை மையம், இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மியான்மர் மற்றும் வங்கதேச கடற்கரையையொட்டி நகரக்கூடும் என்று கணித்துள்ளது. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாட்டில் இரண்டு நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும், வெப்பநிலையை பொறுத்தவரை தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஒரு சில இடங்களில் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட நான்கு டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மிதமான மழை பெய்யலாம் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் வாக்குச்சாவடி முகவர்கள் அனைவரும் பங்கேற்பதை உறுதி செய்ய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கட்சியின் தகவல் தொழில்நுட்ப அணியின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தென்காசி, நெல்லை, மதுரை, தேனி, திண்டுக்கல், தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் பூத் கமிட்டி ஆக்டிவேஷன் எனப்படக்கூடிய புதிய செயல் திட்டத்தை தொடங்கி வைத்த எடப்பாடி பழனிசாமி மாவட்ட பொறுப்பாளர்களுடன் தனித்தனியாக ஆலோசனை மேற்கொண்டார். அதைத் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை தொடங்கவுள்ள வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளின் சாதக பாதங்கள் குறித்தும் ஆலோசனை மேற்கொண்டார். வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளில் கவனமாக பணியாற்ற வேண்டும், எஸ் ஐ ஆர் பணியில் வாக்குச்சாவடி முகவர்கள் அனைவரும் பங்கேற்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் தகவல் தொழில்நுட்ப பொறுப்பாளர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தினார். கட்சி பாகுபாடு இன்றி இறந்தவர்களின் பெயர்கள் மற்றும் இரு இடங்களில் பட்டியலில் உள்ள பெயர்களை நீக்க நடவடிக்கை எடுக்கவும் அறிவுறுத்தினார். மாலையில் தஞ்சாவூர், நாகை, மயிலாடுதுறை, திருச்சி, திருவாரூர், பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பாளர்களுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்தினார். கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக பதினைந்து பேரிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் தவெக தலைவர் விஜய் பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்தி வருகிறது. இரு நாட்கள் சம்பவம் நடைபெற்ற வேலுச்சாமிபுரத்தில் முப்பரிமாண லேசர் கருவிகள் மூலமாக அளவீடு செய்யப்பட்டது. இதையடுத்து வேலுச்சாமிபுரம் பகுதியில் உள்ள வணிக நிறுவனங்கள், கடைகள் மற்றும் உயிரிழந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தினர், உறவினர்கள், காயமடைந்தவர்கள் என்று முன்னூற்று ஆறு பேருக்கு சிபிஐ சம்மன் அனுப்பியுள்ளதாக தெரிகிறது. அதில் வேலுச்சாமிபுரத்தில் உள்ள பெட்ரோல் பங்க், ஜவுளி கடை, செல்போன் கடை, மெக்கானிக் ஷாப், கறிக்கடை உரிமையாளர் என்று பதினைந்து பேர் சிபிஐயின் தற்காலிக அலுவலகமான கரூர் சுற்றுலா மாளிகையில் விசாரணைக்கு ஆஜராகி விளக்கம் அளித்தனர். காலை ஒன்பது மணியிலிருந்து விசாரணைக்கு ஆஜரான வணிகர்கள் மாலை ஐந்து மணிக்கு விசாரணை முடிந்து சென்றனர். மேலும் கரூர் காமராஜபுரம் பகுதியில் வசிக்கக்கூடிய ராம்குமார் என்பவரின் வீட்டிற்கு சென்று விசாரணை மேற்கொள்ள சென்ற போது அவர் இல்லாத நிலையில் தாய் தந்தையிடம் ராம்குமார் குறித்து விசாரணை மேற்கொண்டனர்.
ராஜஸ்தானில் நின்று கொண்டிருந்த ட்ரக் ட்ரெய்லரின் மீது சுற்றுலா வேன் மோதியதில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர். ராஜஸ்தானில் சுற்றுலா பயணிகள் ஒரு வேனில் ஆன்மீக சுற்றுலா தலங்கள் அதிகம் உள்ள பிகனாருக்கு சென்றிருந்தனர். அங்குள்ள கோலாலயத்திற்கு சென்றுவிட்டு அங்கிருந்து ஜோத்பூரில் உள்ள பிரபலமான சுற்றுலா தலமான சுர்சாகருக்கு சென்றனர். பின்னர் அங்கிருந்து திரும்பிக் கொண்டிருந்த சுற்றுலா வேன் தலைநகர் ஜெய்ப்பூரில் இருந்து சுமார் நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பலோடி மாவட்டத்தில் விபத்திற்குள்ளானது. சாலையோரம் நின்றிருந்த ட்ரக் ட்ரெய்லர் மீது கட்டுப்பாட்டை இழந்த சுற்றுலா வேன் அதிவேகமாக மோதியதில் சுக்கு நூறாக நொறுங்கியது. இதில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர், மூன்று பேர் படுகாயமடைந்தனர்.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றது. ஆஸ்திரேலியா சென்றுள்ள இந்திய அணி ஐந்து டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடுகிறது. இதில் மூன்றாவது போட்டி ஹாபர்ட் நகரில் நடைபெற்றது. டாஸ் வென்ற இந்திய அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. பதினாறு போட்டிகளுக்கு பின்னர் டாஸ் வென்றதால் இந்திய டி டுவெண்டி அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் உற்சாகமடைந்தார். அதன்படி முதலில் களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஆறு விக்கெட் இழப்புக்கு நூற்று எண்பத்தாறு ரன்கள் குவித்தது. அந்த அணியில் அதிகபட்சமாக டிம் டேவிட் எழுபத்து நான்கு ரன்களும் மார்கஸ் ஸ்டாய்னிஸ் அறுபத்து நான்கு ரன்களும் சேர்த்தனர். இந்திய அணியில் அர்ஷ்தீப் சிங் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தினார். தொடர்ந்து விளையாடிய இந்திய அணி பதினெட்டு புள்ளி மூன்று ஓவர்களில் இலக்கை எட்டி அபார வெற்றி பெற்றது. அதிகபட்சமாக வாஷிங்டன் சுந்தர் நாற்பத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்தார். இந்த வெற்றியின் மூலம் ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடர் ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் சமநிலையில் உள்ளது. இவ்விரு அணிகளுக்கும் இடையிலான நான்காவது டி டுவெண்டி போட்டி வரும் வியாழக்கிழமை நடைபெறுகிறது.
சபரிமலை செல்லும் பக்தர்களின் வசதிக்காக சென்னையிலிருந்து கேரள மாநிலம் கொல்லத்திற்கு ஐம்பது சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் இந்த ஆண்டுக்கான மண்டல கால பூஜை வரும் பதினேழாம் தேதி தொடங்க உள்ளது. இதனை முன்னிட்டு சென்னை எழும்பூர் கொல்லம் இடையே வரும் பதினான்காம் தேதி முதல் ஜனவரி பதினாறாம் தேதி வரை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதேபோன்று சென்னை சென்ட்ரலில் இருந்து கொல்லத்திற்கு வரும் பதினாறாம் தேதி முதல் ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை ஞாயிற்றுக்கிழமை தோறும் இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு சிறப்பு ரயில் புறப்படும். நவம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜனவரி இருபத்தோராம் தேதி வரை வாரந்தோறும் புதன்கிழமை மாலை மூன்று பத்து மணிக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்படும் சிறப்பு ரயில் மறுநாள் காலை ஆறு நாற்பது மணிக்கு கொல்லம் சென்றடையும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று நவம்பர் இருபதாம் தேதி முதல் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி வரை வாரந்தோறும் வியாழக்கிழமை இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு சென்ட்ரலில் இருந்து கொல்லத்திற்கு சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. மேலும் சென்னை சென்ட்ரலிலிருந்து நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி வரை கொல்லத்திற்கு வாரந்தோறும் சனிக்கிழமை இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இந்த சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு நாளை தொடங்கவிருப்பதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. எக்ஸ்பிரஸ் செய்திகள் சிலவற்றை பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் குளிக்க ஒன்பது நாட்களுக்கு பிறகு அனுமதி அளிக்கப்பட்டது. பேச்சிப்பாறை அணையிலிருந்து உபரிநீர் திறக்கப்பட்டதால் கோதையாற்றில் நீர்வரத்து அதிகரித்து திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியது. இதையடுத்து சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி திற்பரப்பு அருவியில் குளிக்க கடந்த ஒன்பது நாட்களாக தடை விதிக்கப்பட்டிருந்தது. தற்போது பேச்சிப்பாறை அணையிலிருந்து திறக்கப்படக்கூடிய நீர் வினாடிக்கு இருநூறு கனஅடியாக குறைக்கப்பட்டிருப்பதால் திற்பரப்பு அருவியில் நீர்வரத்து சீரானது. இதையடுத்து பாதுகாப்பான இரண்டு பகுதிகளில் மட்டும் சுற்றுலா பயணிகள் குளிக்க சில கட்டுப்பாடுகளுடன் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே நூற்பாலை குடோனில் ஏற்பட்ட தீ விபத்தில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பஞ்சு பொதிகள் தீயில் எரிந்து சேதமுற்றன. அழகை நகரில் உள்ள குருநாதன் என்பவரின் நூற்பாலை குடோனில் இரண்டாம் எண் ரக நூல் தயாரிப்பிற்காக பஞ்சு பொதிகள் சேகரிக்கப்பட்டிருந்தன. இந்த குடோனில் திடீரென தீப்பிடித்த நிலையில் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். எனினும் பஞ்சு பொதிகள் அனைத்தும் எரிந்து சேதமாகின.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் சாலையில் நடந்து சென்ற விவசாயியை மாடு முட்டி தூக்கி வீசிய பதவிதைக்க வைக்கும் காட்சி வெளியாகியிருக்கிறது. மணியம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி முத்து சனிக்கிழமையன்று செஞ்சி நான்கு முனை சந்திப்பில் சாலையோரம் நடந்து சென்றார். அப்போது பின்புறமாக ஓடி வந்த மாடு ஒன்று அவரை ஆவசியமாக முட்டி தூக்கி வீசியது. இதில் முத்துவிற்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்ட நிலையில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
கௌதமாலாவில் இறந்தவர்களுக்கான தினத்தையொட்டி சேகாட்டெபெக்கஸ் பகுதியில் உள்ள கல்லறைகள் பெரிய காற்றாடிகளை வைத்து மூடப்பட்டன. பாரம்பரியமான முறையில் இதற்காக காற்றாடிகள் செய்யப்பட்டு அதனை கல்லறைகளுக்கு முன்பு வைத்து பொதுமக்கள் வழிபட்டனர். முன்னோர்களுக்கு அன்பு செலுத்தும் வகையில் இவ்வாறு செய்யப்படுவதாக பொதுமக்கள் தெரிவித்தனர்.
மெக்சிகோவின் வடக்கு பகுதியில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் நடந்த வெடிவிபத்தில் இருபத்தைந்து பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். சோனாரா மாகாணத்தில் உள்ள வால்டோ என்ற சூப்பர் மார்க்கெட்டில் உள்ளூர் நேரப்படி சனிக்கிழமை மதியம் இரண்டு மணியளவில் திடீரென வெடிவிபத்து ஏற்பட்டது. இதனால் தீப்பற்றி வான் உயரத்திற்கு புகை சூழ்ந்தது. வாடிக்கையாளர்கள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். இந்த விபத்தில் சிக்கி குழந்தைகள், பெண்கள் உட்பட இருபத்தைந்து பேர் உயிரிழந்தனர்.
கோவாவிலிருந்து சென்னை திரும்பிய ரஜினிகாந்துடன் விமான பயணிகள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். நெல்சன் இயக்கத்தில் ரஜினி நடிக்கும் ஜெயிலர் டூ படத்தின் படப்பிடிப்பில் கலந்து கொள்ள கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு சென்னையிலிருந்து விமானம் மூலம் ரஜினிகாந்த் கோவா சென்றார். படப்பிடிப்பு முடிந்த நிலையில் கோவாவிலிருந்து விமானம் மூலம் ரஜினிகாந்த் சென்னை திரும்பினார். அப்போது அவரை பார்த்ததும் உற்சாகமடைந்த விமான பயணிகள் அவருடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
மதுரை அருகே ராஜகம்பீரம் பகுதியில் நடைபெற்ற இரட்டை மாட்டு வண்டி பந்தயத்தில் சாரதி காயமடைந்து கீழே விழுந்த போதிலும் மாடுகள் நிற்காமல் இலக்கை நோக்கி ஓடின. ராஜகம்பீரம் பகுதியில் நடைபெற்ற இரட்டை மாட்டு வண்டி பந்தயத்தை அமைச்சர் மூர்த்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இலக்கை நோக்கி மாடுகள் சீறிப்பாய்ந்த நிலையில் இருசக்கர வாகனம் ஒன்று மோதி மாட்டு வண்டியை ஓட்டி வந்த சாரதி சாலையில் விழுந்து படுகாயமடைந்தார். இருப்பினும் நிற்காமல் அவர் ஓட்டி வந்த மாடுகள் எல்லையை நோக்கி சீறி பாய்ந்தன.
நெல்லையில் அறப்போர் இயக்க நிர்வாகிகள் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பூவுலகின் நண்பர்கள் அமைப்பினர் வலியுறுத்தியுள்ளனர். சட்டவிரோத குவாரிகளால் ஏற்படும் பிரச்சினைகள் குறித்து நெல்லையில் அறப்போர் இயக்க ஒருங்கிணைப்பாளர் ஜெயராமன் தலைமையில் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதற்கு கல்குவாரி உரிமையாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்து நாற்காலிகளை வீசி எறிந்தனர். இந்த மோதலில் உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும் அறப்போர் இயக்கத்தின் சட்ட ஆலோசகருமான சுரேஷ் படுகாயமடைந்தார். இந்நிலையில் இத்தாக்குதலை கண்டிப்பதாக தெரிவித்துள்ள பூவுலகின் நண்பர்கள் அமைப்பினர் இதில் தொடர்புடைய அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளனர்.
சென்னை தாம்பரம் அடுத்த மண்ணிவாக்கம் காவல் நிலையம் அருகே கையில் கத்தியுடன் இருசக்கர வாகன ஓட்டிகளை அச்சுறுத்திய நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. வண்டலூர் படப்பை நெடுஞ்சாலையில் குடிபோதையில் கையில் கத்தியுடன் மர்ம நபர் ஒருவர் சாலையில் சென்ற வாகன ஓட்டிகளை அச்சுறுத்தியுள்ளார். அவரை காவலர்கள் பிடித்து விசாரணை நடத்தியதில் அவர் கஞ்சா போதையில் இருந்ததும் மனநலம் பாதித்தவர் என்பதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அவரது குடும்பத்தினரை வரவழைத்து அவர்களிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தினர்.
கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் போக்குவரத்து போலீசாரிடமிருந்து தப்பிக்க வடை சுடக்கூடிய சட்டியை தலைக்கவசமாக பயன்படுத்திய நபரின் வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. ரூபென் அக்ரஹாரம் பகுதி அருகே இருசக்கர வாகனத்தில் பின்னால் அமர்ந்திருந்த நபர் தன்னிடம் தலைக்கவசம் இல்லாதால் வடை சுடும் சட்டியை வைத்து தன்னுடைய தலையை மறைத்துள்ளார். இதனை சிக்னலில் காரில் இருந்த நபர் வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவிட்ட நிலையில் அந்த வீடியோ தற்போது இணையதளத்தில் வேகமாக பரவி வருகிறது.